ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல்ல வந்து இன்னைக்கு எங்களுக்காக வந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி அண்ட் வணக்கம் எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல ஃபஸ்ட் முதல்ல வந்து நான் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன் இந்த மாதிரி ஒரு மேடையில் இந்த பொசிஷனில் இருக்கிறது ஐ ஹவ் டு தேங்க் காட் அண்ட் மீடியா நண்பர்கள் இன்னைக்கு வந்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி அண்ட் எங்க டெக்னீஷியன்ஸ் அண்ட் ஆர்டிஸ்ட் உங்க காப்பரேஷன் இல்லைன்னா இந்த படம் இவ்வளவு தூரம் வந்திருக்காரு இந்த ஸ்ரீகாந்த் தேவ் அங்கிள் இஃப் நாட் ஃபர் இவ்வளவு தூரம் வந்திருக்காது படம் நாங்க அங்க ஷூட் பண்ணிட்டு இருப்போம்

Supported us so much. Thank you so much, okay, Uncle. Yeah. And uh, in our artists. Yeah. ஷட்டில் ஆண்டி அண்ட் கணேஷ் அங்கிள் சொன்ன மாதிரி என்னதான் நடந்தாலும் நாங்க வந்து ஷூட் போயிடுவோம் அன்னைக்கு என்ன நடக்குதோ இல்லையோ இத்தனை சீன் தான் இந்த சீனுக்கு எக்ஸ்ட்ராவா ஒரு சீன் நம்ம இன்னைக்கு எடுக்கிறோம் அப்படின்ற ஒரு முடிவோட தான் நாங்க போவோம் நான் நிறைய நடப்பாங்க எனக்கே வந்து கஷ்டமா இருக்கும் பட் வேற வழி இல்ல அப்ராட்லாம் வந்து இங்க இருக்கிற மாதிரி டிரான்ஸ்போர்ட் இஸ் நாட் தட் அக்சஸபிள் எல்லாம் மோஸ்ட் இடத்துக்கும் தான் போனோம் பட் என்ன நடந்தாலும் அவங்க வருவாங்க நான் நான் பண்ணதே எங்களுக்காக நடந்து அவ்ள தூரம் லொகேஷனுக்கு வந்து பண்ணாங்க அது வந்து கோபரேட் ஆர்டிஸ்ட் பண்ணாம இவ்வளவு தூரம் வந்திருக்க முடியாது ஸோ தேங்க்யூ டு அந்த அளவுக்கு எந்த ஆர்டிஸ்டும் இந்த இந்த டைம்ல அப்படி யாரும் கோஆபரேட் பண்ண மாட்டாங்க நாளைக்கு ஆரவான்னு கேட்பாங்க ஃபேனு சேர் எல்லாமே இருக்கணும் ரேசி வேணும்னு வாங்க பட் அது எதுவுமே இல்லாமல் நெசசரி நீட்ஸ் கூட இல்லாமல் எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணாங்க தேங்க்யூ ஸோ மச் அண்ட் எங்கள் டெக்னிஷியன்ஸ் இங்கே எல்லோருமே இருக்காங்க மோஸ்டாக எங்கள் டெக்னிஷியன்ஸ் வந்து டே அண்ட் நைட் ஒர்க்கிங் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் அவங்களுக்கு தான் தேங்க்யூ சொல்லணும் டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணி ஏதாவது ஒரு கரெக்ஷன் கூட சொன்னால் சலிக்காமல் அந்த கரெக்ஷனை உடனே பண்ணி அனுப்பிச்சு எங்களுக்காக அவங்க அவங்களோட பேர் இந்த பேனர்ல எங்கேயாவது இருக்கும் பட் அது கூட நினைக்காம நிறைய பேர் பேர் கூட பேனர்ல இருக்காது பட் அவங்க இந்த படத்தை அவங்க படமா நினைச்சு ஒர்க் பண்ணி எங்களுக்கு அவ்வளவு கோஆப்ரேட் பண்ணி இது நம்ம படம் நம்ம பண்றோம் நம்ம ஜெயிக்கிறோம் நினைக்கிற எல்லா டெக்னிஷியன்ஸ்க்கும் நன்றி டெக்னிஷியனாக எஸ்பெஷலி அந்த கேமரா பேகை தூக்கிட்டு கேமரா ஓட நிற்கிறது அந்த வெயில்ல வந்து ஷூட் பண்ணுறது விதௌட் த நெசசரி எக்ஸ் எக் எக்ஸ்ட்ரா அசிஸ்டன்ஸ் இல்லாமல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் பட் எங்களுக்காக பண்ணாங்க அண்டு இந்த படத்தில் எல்லாருமே எங்களுக்காக கிரியேட்டட் மெரிக்கல்ஸ் அண்டு அவங்களுக்கு தான் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன் அண்டு வசந்த் பாலன் சார் சார் எல்லாருக்குமே இங்கே வந்து எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணோன்னு வந்து எல்லாருக்குமே ரொம்ப நன்றி இன்றைக்கி தான் எங்கள் எல்லாேருக்குமே திஸ் இஸ்ரியல் இது ஒரு நிஜமான விஷயமாக தோணுது ஏன்னா இது வரைக்கும் நாங்கள் எல்லாம் ஒர்க் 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 அண்ட் நான் இட்ஸ் ரியல் அண்ட் நீங்கள் எல்லோரும் இங்கே சப்போர்ட் பண்ண வந்தது வந்து இப்போ தான் ஐ ரியலைஸ் வ நாட் அலோன் நாங்கள் தனியாக இல்லை நீங்கள் எல்லோரும் எங்கள் கூட இருக்கீங்கன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு வருது ஸோ எல்லாருக்குமே நன்றி தேங்க்யூ மீடியா மீடியா நண்பர்கள் எல்லாருக்குமே நன்றி அண்ட் ஃபர்ஸ்ட்டு ரொம்ப முக்கியமாக விஜய் டிவி அண்ட் நென்ற ஷைன் அண்ட் பானேஜி ஏஷியா அவங்க எல்லாருக்குமே நான் ரொம்ப நன்றி சொல்லணும் விஜய் டிவி டீம் எஸ்பெஷலி அவங்க இல்லாமல் பிக் பாஸ் இல்லாமல் நான் இன்னைக்கு இந்த நிலையில் நிலைமையில் இருக்க மாட்டேன் ஐம் வெரி ப்ரௌட் டு சே இந்த படம் வந்து நான் சொந்தமாக வேலை செஞ்சு பணம் சம்பாரிச்சு சொந்த பொக்காசோடு எடுக்கிற ஒரு படம் அண்ட் அது அது அந்த நிலைமையில இந்த ஏஜ்ல நான் இருக்க முடியும்னா அதுக்கு எல்லா நன்றியும் நான் விஜய் டிவி அண்ட் ஹாட்ஸ்டாருக்கு தான் சொல்லணும் அண்ட் சப்போர்ட் பண்ண எல்லா ஃபேன்ஸுக்கும் தான் நான் நன்றி சொல்றோம் எந்த அப்ராட் எங்க போனாலும் வந்து உரிமையா கத்தி ஜோதிகா அப்படின்னு கூப்பிடுவாங்க நான் திரும்பி பார்ப்பேன் அவங்க ஒரு ஃபேமிலியா வந்து உரிமையா வந்து போட்டோ எடுத்துட்டு வாழ்த்திட்டு போவாங்க அவங்க இல்லைன்னா நான் தூரம் அந்த ஷோல இருந்திருக்க மாட்டேன் அண்டு அவங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லும் தேங்க்யூ ஸோ மச்